ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 1, 2025. நம் அனைவரது மனநிலை, நமது முகம் மற்றும் நடவடிக்கைகள் இந்த முழு உலகிற்கும் பாபாவை வெளிப்படுத்துகின்றன. யாரது முகம் தெய்வீகமாக இருக்கின்றதோ, யாரது முகத்தில் ஆன்மீக மகிழ்ச்சி இருக்கிறதோ, மேலும் யாரது மனநிலை எப்போதும் ஸ்திரமானதாக இருக்கின்றதோ அவர்கள் இவ்வுலகில் மிக உயர்ந்தவர்களாவார்கள். அவர்கள் பாபாவுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவர்களே அவருக்கு உதவக்கூடியவர்கள், அவரது பெயரை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். எனவே நாம் அனைத்திற்கும் முதன்மையாக நமக்கு பிரபு கிடைத்து விட்டார் என்பதை முகத்தினால் வெளிப்படுத்துவோம். சதா மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அதற்கு மதிப்பே கூற முடியாது. மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய சத்துணவாகும். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர் உடலின் நோய்களின் மீது கூட சுலபமாக வெற்றியடைந்து விடுகிறார். பிரச்சனைகள் யாரது மன மகிழ்ச்சியை பறிக்க முடியாதோ அவர் இவ்வுலகிலேயே மிகப்பெரிய சக்திசாலி என்று கருதப்படுவார். சுய சோதனை செய்வோம். எப்படிப்பட்ட விஷயங்கள் என் மகிழ்ச்சியை பறிக்கின்றன? நான் சதா மகிழ்ச்சியாக இருக்கிறேனா? பிரபுவினை அடைந்த மகிழ்ச்சி, எதிர்காலத்தில் கிடைக்கப் போகும் சொர்க்க அரசாட்சியின் மகிழ்ச்சி, சுயம் பகவானே நமக்கு கல்வி கற்பிக்கிறார் என்ற மகிழ்ச்சி, இறைவனே எனக்கு பரம சத்குருவாகவும் நண்பனாகவும் இருக்கின்றார், மேலும் நான் உங்களுடனேயே இருந்து உதவி புரிகிறேன் என்ற வாக்குறுதியையும் அவர் வழங்கியிருக்கின்றார். இந்த விஷயத்தின் மகிழ்ச்சி நமக்கு எந்த அளவிற்கு இருக்கிறது? சிந்தித்து பார்ப்போம். பகவானுடைய குழந்தைகளே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? யார் முழு உலகிற்கும் மகிழ்ச்சியை பகிர்ந்தளிக்க வேண்டுமோ அவர்களே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் வேறு யார்தான் இவ்வுலகில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நாம் அறிந்து கொள்வோம். இந்த படைப்பிற்கே நாம் ஆதாரமூர்த்திகள், இந்த கல்ப மரத்தின் வேர்களாவோம். நாம் மகிழ்ச்சியாக இருப்போமானால் இந்த முழு உலகும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்களிடம் மகிழ்ச்சியின் அதிர்வலைகள் சென்றடைகின்றன. ஒருவேளை இவ்வுலகிற்கே ஆணி வேராக இருக்கக்கூடியவர்கள் சோகமாக இருக்கிறார்கள் என்றால் இவ்வுலகம் இன்னுமே துக்கமடையும். தெரிந்து கொள்வோம், நமது மனநிலையின் ஆதாரத்தில்தான் உலக சூழ்நிலை உருவாக்கப்படுகிறது. எனவே வாருங்கள், எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான உறுதியான எண்ணம் வைப்போம்.
மகிழ்ச்சியாக இருப்பது என்பது நமது கரத்தில் தான் இருக்கின்றது. மூல ரூபத்தில் கவனம் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் எதிர்பார்ப்புகள். அவை மனிதரின் மகிழ்ச்சியை பறிக்கின்றன. நாம் நமது கூட இருக்கக்கூடியவர்கள் மீது அதிகமாக எதிர்பார்க்கிறோம், அதிகமாக ஆசைப்படுகிறோம் என்றால் நமது மகிழ்ச்சியானது அழிந்து விடுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு மனிதருமே பிறருடைய ஆசை மற்றும் எதிர்பார்ப்புகளின்படி சதா சர்வ காலமும் நடக்க இயலாது. ஒவ்வொரு மனிதரும் தனிப்பட்டவர். அவர்களுக்கென்று தனி சிந்தனைகள், தனிப்பட்ட காரியத்தை செய்யும் வழிமுறை ஆகியவை இருக்கின்றன. அவர்களுக்கு பலவிதமான பொறுப்புகள் இருக்கின்றன. நாம் நமது ஆசைகளை சற்று குறைத்துக் கொள்வோம். அப்போது மகிழ்ச்சி 100% ஆகிவிடும். ஒருவேளை 100% நமக்குள் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்குமானால் நமது மகிழ்ச்சி பூஜ்ஜியமாக ஆகிவிடுகிறது. எனவே துன்பங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், உடலுக்கு நோய்கள் வந்தாலும், வாழ்க்கையில் பல தடைகள் ஏற்பட்டாலும், வேலை விவகாரங்களில் நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் நமது மகிழ்ச்சியை நாம் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. வெளி உலக மனிதர்கள் வெற்றிதான் மகிழ்ச்சிக்கான சாவி என்கிறார்கள். ஆனால் நாமோ மகிழ்ச்சிதான் வெற்றிக்கான சாவி என்று மாற்றிவிடுவோம். நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்போமானால் வெற்றி என்பது நம்மை பின்தொடரும். மாறாக நாம் வெற்றியை தேடி ஓடுவோமானால் பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்கின்றன. நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடிவதில்லை. எனவே இன்று முழு நாளும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்போம். எனக்கு இந்த வாழ்க்கையில் யார் கிடைத்திருக்கிறார்? யாரை சந்திக்க வேண்டும் என்று ரிஷிகளும் முனிவர்களும் எத்தனை கடுமையான தவம் இயற்றினார்களோ அப்படிப்பட்டவர் எனக்கு கிடைத்தது மட்டுமல்ல, என்னுடையவராகவே அவர் ஆகிவிட்டார். அவரது அன்பு நிறைந்த பாலனையால் நமது வாழ்க்கை ஆனந்தத்தால் நிறைந்திருக்கிறது. இந்த கண்களால் நான் என்னவெல்லாம் கண்டிருக்கின்றேன். பகவான் வந்து புதிய உலகை படைக்க கண்டிருக்கிறோம். அவர் தனது குழந்தைகளை எவ்வாறு பரிபாலனை செய்கிறார் என்பதை பார்த்திருக்கிறோம். அவர் அனைவரது அதிர்ஷ்டத்தை உருவாக்க கண்டிருக்கிறோம். ஆத்மாக்களின் துக்கங்களை அழிக்க கண்டிருக்கிறோம். நாம் இப்போது பார்த்த விஷயங்கள் பின்னர் ஒருபோதும் பார்க்க முடியாது. இன்று முழு நாளும் பரந்தாமத்தில் பாபாவுக்கு அருகாமையில் அமர்ந்திருப்போம். தூய்மைத்தன்மையின் அதிர்வலைகளை கிரகித்து கொண்டு பின்னர் உடலில் பிரவேசிப்போம். பின்னர் தூய்மையின் சக்தியின் அதிர்வலைகளை நாலா புறங்களிலும் பரப்புவோம். அவ்வப்போது பயிற்சி செய்வோம். தூய்மை கடலான தந்தையின் தூய அதிர்வலைகள் என் மீது மழையை போன்று பொழிந்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.